Dear students, SI மற்றும் போலீஸ் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான சோசியல் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் 8 8 எடுத்து வச்சா 4 8 போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ 8848 மீட்டர். செகண்ட் கொஸ்டின், கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் ஒன்றிணையும் இடம். கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் ஒன்றிணையக்கூடிய இடம் ஆப்ஷன் ஏ நீலகிரி மலை. தேர்ட் கொஸ்டின், உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரை. உலகத்திலேயே இரண்டாவது பெரிய கடற்கரை எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மெரினா கடற்கரை. அப்போ உலகத்திலேயே முதல் பெரிய கடற்கரை எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோர்த் கொஸ்டின், அந்தமான் நிக்கோபரின் நிர்வாக தலைநகரம். அந்தமான் நிக்கோபரின் நிர்வாக தலைநகரம் option A Port Blair. Fifth question, தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு option D Godavari. Sixth question, இந்தியாவின் மையத்தில் செல்லும் 23.5 டிகிரி அட்சரேகை. இந்தியாவின் மையத்தில் செல்லும் 23.5 டிகிரி அட்சரேகை ஆப்ஷன் சி கடகரேகை. செவன்த் கொஸ்டின், வளியழுத்த மண்டலங்களால் எவை உருவாகின்றன? வளியழுத்த மண்டலங்களால் உருவாகக்கூடியது ஆப்ஷன் பி பருவக்காற்றுகள். எய்த் கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உலகளாவிய நிகழ்வு. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உலகளாவிய நிகழ்வு option C El Nino. Ninth question, உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி. உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி option D Mawsynram. 10th question, இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களை மாநிலங்களுடன் சரியாக பொருத்துக. அச்சனக்மர் அமர்கண்டாக் மத்திய பிரதேசம், அகத்தியமலை கேரளா, திப்ரு சைகோவா அஸ்ஸாம், பெரிய நிக்கோபர் அந்தமான் நிக்கோபர் தீவுகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 11th question, வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான வண்டல் மண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான வண்டல் மண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option C Khadar.
12th question, வறண்ட பாலை மண்ணில் விளையக்கூடிய பயிர்களில் சரியானது. இங்கே கொடுத்துருக்கக்கூடியதில் திணை வகைகள், பார்லி, பருத்தி, சோளம், பருப்பு வகைகள். வறண்ட பாலை மண்ணில் விளையக்கூடிய பயிர்களில் சரியானது ஆப்ஷன் டி 1, 2, 3, 4 சரி. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து பயிர்களுமே சரியானது. 13 இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1953. 14 உலகின் பெரிய புவி ஈர்ப்பு அணை. உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை ஆப்ஷன் பி பக்ராநங்கல் அணை. 15 இந்திய வேளாண்மையில் சையத் பருவத்திற்கு உரிய மாதங்கள். இந்திய வேளாண்மையில் சையத் பருவத்திற்கு உரிய மாதங்கள் option C April to June. 16 உலகளவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு. உலகளவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு ஆப்ஷன் ஏ கியூபா. 17 உலகளவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு ஆப்ஷன் ஏ கியூபா. மஞ்சள் புரட்சி என்பது எதன் உற்பத்தியை குறிக்கும்? மஞ்சள் புரட்சி என்பது எதன் உற்பத்தியை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ எண்ணெய் வித்துக்கள். நீலப்புரட்சி என்பது எதன் உற்பத்தியை குறிக்கும்? நீலப்புரட்சி என்பது எதன் உற்பத்தியை குறிக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி மீன்கள். 20 இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது. இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி சணல். 21 புதுப்பிக்கக்கூடிய வளங்களுக்கான எடுத்துக்காட்டுகளில் பொருந்தாதது. நிலக்கரி, பெட்ரோலியம், அலைசக்தி, இயற்கை வாயு. சரியான விடை ஆப்ஷன் சி 3 சரி, அதாவது அலைசக்தி பொருந்தாதது. 22 பழுப்பு நிலக்கரி தமிழ்நாட்டில் கிடைக்கும் பகுதி. பழுப்பு நிலக்கரி தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் கிடைக்கும் அப்படின்னா ஆப்ஷன் டி நெய்வேலி. 23 இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டது? Option A Tarapur. 24 வட இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம். வட இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம் ஆப்ஷன் டி கான்பூர். 25 இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாருடைய காலத்தில் எடுக்கப்பட்டது? இந்தியாவிலேயே முதல் மக்கள் தொகை யாருடைய காலத்தில் எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மேயோ பிரபு.
26 தங்க நாற்கர சாலையின் நீளம். தங்க நாற்கர சாலையின் நீளம் ஆப்ஷன் சி 5846 கிலோமீட்டர். 27 2011 படி மிக அதிக மக்களடர்த்தியை கொண்ட யூனியன் பிரதேசம் எது? 2011ஆம் ஆண்டின் படி மிக அதிக மக்களடர்த்தியை கொண்ட யூனியன் பிரதேசம் எது? Option B Pudhu Delhi. 28 இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை. இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை ஆப்ஷன் டி NH 44. 29 railway மண்டலங்களை அதன் தலைமையிடத்துடன் சரியாக பொருத்துக. வடக்கு ரயில்வே புதுடெல்லி, வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், வடமத்திய ரயில்வே அலகாபாத், வடகிழக்கு ரயில்வே கொரக்பூர். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 30 மலைகளை அது அமைந்துள்ள மாவட்டங்களுடன் சரியாக பொருத்துக. ஆனைமலை கோயம்புத்தூர், வத்தல்மலை தர்மபுரி, ஜவ்வாதுமலை வேலூர், கொல்லிமலை நாமக்கல். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 31 பின்னடையும் பருவக்காற்று என அழைக்கப்படுவது. பின்னடையும் பருவக்காற்று என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி வடகிழக்கு பருவக்காற்று. 32 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம். 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் சி கன்னியாகுமரி. 33 தமிழ்நாட்டின் வேளாண் பருவங்களை சரியாக பொருத்துக. பருவமும் விதைக்கக்கூடிய காலமும் கொடுத்துருக்காங்க. Sornavari April to May, Samba July August, Navarai November December. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3. 34 வட இந்தியா கதக், அஸ்ஸாம் சத்ரியா, மணிப்பூர் மணிப்புரி, ஒடிசா ஒடிசி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 35 சட்டங்களை நிலைநாட்டுவது. சட்டங்களை நிலைநாட்டுவது எது அப்படின்னா ஆப்ஷன் சி நீதித்துறை. 36 இந்தியாவில் தாவரவியல் பூங்காவின் தலைமையிடம். இந்திய தாவரவியல் பூங்காவின் தலைமையிடம் ஆப்ஷன் ஏ கொல்கத்தா ஹவுரா. 37 இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர். இந்திய தேசிய கொடியை யார் வடிவமைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி பிங்கலி வெங்கையா.
38. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. 39. மாநில தலைமை வழக்கறிஞரை நியமிப்பவர் யார்? மாநில தலைமை வழக்கறிஞரை நியமிப்பவர் ஆப்ஷன் ஏ ஆளுநர். 40. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் ஆப்ஷன் ஏ பச்சேந்திரி பால். 41. சர்வதேச நுகர்வோர் தினம். சர்வதேச நுகர்வோர் தினம் ஆப்ஷன் ஏ மார்ச் 15. 42. மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த ஆளுநர் எந்த அரசியலமைப்பு பிரிவின்படி பரிந்துரை செய்கிறார்? மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த ஆளுநர் எந்த அரசியலமைப்பு பிரிவின்படி பரிந்துரை செய்கிறார்? ஆப்ஷன் பி பிரிவு 356. 43. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதாவது பிரவாசி பாரதிய தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? Option B 2. 44. கல்வி நிறுவனங்களில் சமய போதனைகளில் கட்டாயப்படுத்தக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. கல்வி நிறுவனங்களில் சமய போதனைகளில் கட்டாயப்படுத்தக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு 28. குடிமியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? குடிமியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Sadar Diwani Adalat. 46. உயர் நீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி. உயர் நீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி ஆப்ஷன் சி பகுதி 6. 47. பிரதமரை தேர்ந்தெடுப்பவர்கள். பிரதமரை தேர்ந்தெடுப்பவர்கள் ஆப்ஷன் சி மக்களவை உறுப்பினர்கள். 48. நார்வே நாடாளுமன்றத்தின் பெயர். நார்வே நாடாளுமன்றத்தின் பெயர் ஆப்ஷன் டி ஸ்டாட்டிக். 49. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர் option C Prem Behari Naren Raizada.
50. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என்றவர். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என்றவர் option D doctor BR Ambedkar. இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் 50 கொஷின் பார்த்தோம். இதை நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.